வாமா ஹரி.
கூட இருந்துட்டு கூத்துல வந்துட்டு கூடியிருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டு, கூடியிருக்கு உங்களுக்கு எல்லாம் வணக்கம் தந்துட்டு, வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க. வாங்க விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க, உட்காருங்க, உட்காருங்க.
பாறைய விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
உங்களை கொண்டா அண்ணன் தம்பி தாத்தா தங்க மாட்டேன்.
அண்ணா தம்பி தாத்தா தங்க மாட்டீங்க.
உங்களை கொண்டா அண்ணன் தம்பி தாத்தா தங்க மாட்டேன். உங்க என்ன கட்டு போற பொறுப்பான நீங்க
மகன் கட்டு போறேன் உங்க உடனே போறேன்.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்தாங்க நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால நிக்காதீங்க. பாறைய விட்டு விலகி கொஞ்சம் பக்குவமா உட்காருங்க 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 உட்காருங்க.
கொள்ளையடிப்பு வரட்டும்,
கொள்ளையடி போடிக்கட்டும் கூட்டுக்க மாடி சேரட்டும் கூட்டுக்க மாடி சேரட்டும் கூட்டோட போட்டேன்
ஐயமாறு சபையரே வயசுல பெரியரே.
எனது எனது மச்சான் பாலமுருகன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர்
ஹலோ ஹலோ
பாலமுருகன் இந்துமதி அவர்கள் எனக்கு ரூபாய் ஆயிரத்தி ஒன்று அன்பளிப்பளித்து பெருமைப்படுத்தியிருக்கிறார்கள்.
ஹலோ ஹலோ.
எனது மச்சானுக்கும் நன்றி, நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஐயமாறு சபையரே வயசுல பெரியரே, வாரு சபையரே வயசுல பெரியரே, குண சபையரே குணத்துல பெரியரே. வந்தாங்கம்மா வந்தாங்க வந்து
வந்தானம்மா வந்தானா வந்து
வந்தாங்கம்மா வந்தாங்க வந்து
வந்தானம்மா வந்தானா வந்து
வந்தாங்க வந்தாங்க வரமகுடி வந்தாங்க.
வந்தானா தந்தானா இந்த மகன் தந்தானா.
வந்தாங்கம்மா வந்தாங்க
வரும்போது வாங்கி வந்தா வாங்கி வந்தா தந்தானா.
வருமானத்தை வாங்கி வந்தா வாங்கி வந்தா வந்தாங்க.
வரும்போது வாங்கி போட்டா வாங்கி கூட வந்தானா.
வத்தலாக போட்டுக்க விசிறிண்டா,
இருந்தா போட்டு கதுக்கு விசிறி இருந்தா வீசிங்க.
வத்தலாக போட்டுக்க விசிறிண்டா வீசுங்க.
இருந்தா போட்டு கதுக்கு விசிறி இருந்தா வீசிங்க.
நீங்க கத்த பிள்ளைதானுங்க.
நீங்க வந்த பிள்ளைதானுங்க.
பாருங்க அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலம்.
ஐயா அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசமின்னுது.
குட்டாரா குட்டாரா அந்த இல குட்டாரா.
ஐயா கிளம்பிட்டாளா ஆத்தா கிளம்பிட்டாளா, எனக்கு வசந்த நோக்கி கிளம்பிட்டாளா.
ஏப்பா இல்ல ஒரே தான் எப்ப முளப்பாரிக்கு கொட்டடிக்க வந்த மாதிரி இருக்கீங்க.
ஏ நீ நீ அப்புறம் பாடும்போது நாங்க
அடே அப்பா,
டேய்,
அடிப்போம்ல, வாயை திறந்தேனே அடிப்போம்,
ஏய்
நீ என்ன ரெக்கார்ட் டான்ஸ் தெருக்கூத்து
வாயை திறந்தேனே அடிப்போம்.
போடாங்கிட்டே எடுபட்டு வாழ கொட்டை வரைக்கும் போடா, அப்படி பேசாத.
போட முட்டைக்கல் ஊத்தி.
போடா குட்டி வரந்த வலை தூத்து பெருத்த வலை. பரவாயில்ல. பேரன்போட்ட பெரியவர்களுக்கும் எனது அருமை தாய்மார்களுக்கும் என்னை பார்த்தா தான் அங்கிட்டு பூரா உட்காந்துருக்கு. அப்போ வேட்டை கொண்டு அங்கிட்டு இங்கிட்டு பூரா போட்டுறாங்க, அங்கிட்டு தள்ளி போய் போடு. ஆமா, ஒரு நாள் ஒரு கொட்டையில போட்டு கொட்டையை பிதாகி போச்சு.
அங்கிட்ட வேட்டை அங்கிட்ட தள்ளி வைங்கனே.
வேட்டை தள்ளி வைங்க பாப்பா. ஒரு ஊர்ல வேட்டை கொண்டு முன்ன வச்சு ஸ்பீக்கர் பெட்டிலாம் போய் ஆம்பு போறதுலாம் முன்னும் நம்ம அக்குச்சுக்கா போச்சு. கொஞ்சம் வேட்டை கொஞ்சம் ரோட்டுக்கு அங்கிட்டு வைங்க. ஆமா, எனது அருமை தாய்மார்களுக்கும் ஐயோ பார்த்து பார்த்து ஏப்பா வெடியா அங்கிட்டு கொண்டு வைப்பா தம்பிய.
ஆமா, கொஞ்சம் தள்ளி வைங்க. நீங்க கூட்டத்துக்கு வரது.
கவி மாணவர்களுக்கும் தேசத்தொண்டை பெருங்கொண்டாக கொண்ட நமது அருமை தேச தலைவர்களுக்கும் கடமை கண்ணியம் கட்டுப்பாடு என்று பொறுப்பாக கட்டி காக்க வந்தது காவல்துறை காவல்துறை சார்பாக ஐயா அவர்களுக்கும் இங்கு உள்ளத்தில் உணர்ச்சிகள் அள்ளியிருத்து நடிக்கும் உயர் ஓவியமான நாடக நடிகர்களுக்கும் இங்கு பக்கவாளமாக அமைந்திருக்கும் எனது உயிரிலும் மேலான பக்கவாத்திய இசை கலைஞர்களுக்கும் எங்களுக்கு தெல்ல தெளிவாக ஒளி ஒளி அமைந்த அன்பண்ணா முத்து ரேடியோஸ் அண்ணா அவர்களுக்கும் அதில் பணிபுரியும் உரிமையாளருக்கும் நல்லா தான் இருக்கீங்க. ஏன் அவர் ஒரு மாதிரி சோகமா இருக்காரு? என்ன காரணம்? மண்டையை சரியாத மண்டையை ஒரு மாதிரியா சொல்லிடு. ஏன் என்ன காரணம்? சரியக்கூடாது, அப்படி சரியக்கூடாது. பரவாயில்ல, சீர் சிறப்பா இருக்குங்க. ஆ சிரிப்பு முகத்தை அப்படி இல்லை, அப்படி இருந்தா தான் நல்லா இருக்கும். அன்பு ஒளிபெருக்கி நிலைத்தாருக்கும் இந்த நாடகத்தை அமைப்பாளர் அன்பு மச்சான் ஆறுமணி கலையரசு ஆறுமணி வித்வான் இந்த நாடக அமைப்பாளர் எங்கு சென்றாலும் சென்ற இடமெல்லாம் சீர் சிறப்பாக வெற்றி பெற சொல்லுங்க. எனது அன்பு வைத்த திருச்செவிக்கு அறியாமல் எம் புளியங்குளமான நடந்த கே எஸ் ராஜமணி அண்ணன் அவர்கள் இருந்த நாடகத்தை அமைப்பாளர் அன்புப்பா மா மச்சான் ராஜமணி அண்ணன் அவர்களுக்கும் எனது சார்பாக எங்கள் மதுரை தமிழ்நாடு நாடக நடிகர் சங்கம் நன்றி. வணக்கம் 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 வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
ஆமா, வணக்கம் சுணக்கம் போகக்கூடாது, சுறுசுறுப்பா போகணும்.
ஆமா ஆமா,
ஏன்னா நாடகத்தை நல்லபடி ஆரம்பிச்சாச்சு, கூத்துல கோமாளி வந்தாச்சு.
ஆரம்பிச்சாச்சு, வந்தாச்சு.
ஆமா, நாடகத்தை நாடகம் பாக்குற நாடகத்தை பார்க்கணும்.
ஆமா.
அண்ணே கை முட்டி போடாதனே, அவரை சொல்றேன், கால் முட்டி போடாதீங்க, அந்த காலை இறங்குங்க உங்களைத்தான்.
டேய், எந்த கை முட்டிடா சொல்ற? ஆ, அப்படி சொல்லியா?
ஆமா, முட்டி போட்ட பொழப்பா போயிரும். ஆமா, இந்த அப்பு எப்போ எந்திரிச்சு உட்காரு, படுத்த பொழப்பா போயிரும்.
ஆமா, தம்பிக்கு முட்டி போட்டா பிடிக்காது.
வந்தன்னா படுத்தா படுத்த பொழப்பா போயிரும். எந்திரிச்சு ஆரம்பம். ஏட்டா அன்னைக்கு ஒரு வீட்டுக்கு ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் செலவு கொடுத்துருப்போம். கண்டிப்பா கோயில் வரி ஐயாயிரம் கொடுத்துருப்போம், இந்த வேட்டுக்கு அறுபதாயிரம் கொடுத்துருப்போம்.
ஆமா, ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலையா வேட்டுக்கு.
ஆ அங்க வள வள செலவு ஒரு ஒரு வீட்டுக்கு இன்னைக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேல செலவழிச்சிருக்கேன். ஒரு லட்ச ரூபாய் கொடுத்துப்புட்டு உட்காந்துக்கிட்டு நாடகத்தை பார்க்காம கொரட்டை விட்டு தூங்கிட்டு அப்புறம் பப்புனுக்காரன் என்னத்தை புலஞ்சா டான்ஸ்காரப்புல எப்படி பொழந்துச்சு எப்படி அந்த அந்த பப்புனை போடு
ஆமா, அவனை போட்டிருந்தா இப்படி கிழிச்சிருப்பாரு, இவனை போட்டிருந்தா இப்படி பொழந்திருப்பாரு அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னு சொல்ல வராப்ல, வேற ஒண்ணும் இல்ல.
அப்படின்னு சொல்லுவேன்னு சொல்ல வரேன். அப்படியே இருக்கக்கூடாது, நல்லபடியா நாடகம். ஆமா, என்னை பெத்த ஆத்தாக்க உண்மையிலே இன்னைக்கு பெண்கள் கூட்டம் தான் அதிகமான கூட்டம் உண்மையிலே. அப்ப வந்து பார்க்கையில அந்த கும்மி ஓட்டினாங்க பாருங்க, ஒரு அழகா பார்த்தீங்களா? அந்த செட்டு சேலை கட்டி ஒரு அருமையா கொட்டினாங்க கும்மி ஓட்டு. அப்படி தாத்தா கொட்டானு உண்மையிலே. உண்மை வருவாங்க, நெருங்கி வந்துட்டாங்க.
வந்துட்டாங்க, நெருங்கி வந்துட்டாங்க, இன்னும் கொஞ்சம்.
ஏன்டா எட்டு நாளைக்கு திருவிழா வச்சிருக்கு, எட்டு நாள் இன்னைக்கு இருந்து நாடகத்தை பார்த்து காலை நாளைக்கு போய் ஆத்தாவை கூட்டிட்டு போய் கங்கையில் இறக்கிறதுக்கு அருமையான ஒரு இது. அப்பு உட்காருங்க. ஏண்டா பெண்கள் கூட வந்து அருமையான ஓட்டு, ஆனால் கும்மி ஓட்டுற அழகு அவ்வளோ ஒரு அழகு. ஏண்டா கும்மி ஓட்டுல ஒரு அழகு எப்படி அந்த ஐயா கும்மி பாட சொன்னாங்க பாருங்க, அவ்வளோ ஒரு அருமையா இருந்துச்சு. ஏண்டா அவ்வளோ அருமையா இருந்துச்சு. ஏண்டா நகரம் நகரம் தான், கிராமம் கிராமம் தான்.
அம்மா எப்படி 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 கொட்டினாங்க பத்தியா?
கிராமத்துல கும்மி ஓட்டுற அழகு இப்படி எப்படி கொட்டினாங்க பாருங்க, எப்படி தன்ன நன்னே நானே நன்னே தானே நன்னே நானே தனே நானே நன்னே நானே தனே தானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
ஏ ஆரவள்ளி சூரவள்ளி அழகு சுந்தரவள்ளி எங்க அக்கா தம்பு வள்ளி நீங்க அடிச்சிடுங்க மலைகுமிய ஆத்த வேற சொல்லு.
ஏ நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
பாப்பாக்கு பாப்பாக்கு வந்த வண்ணம் பார்வதி மீனாட்சி சுபபாக்கிய விலாசாட்சி உம்மி பாடுங்கம்மா நன்றாகவே பைங்கிலி நாமாச்சு.
ஏ நன்னே நானே நானே நன்னே நானே நன்னே நானே தன நானே நன்னே நானே தன நானே நானே நன்னே நானே நன்னே நானே.
இது நம்ம கிராமத்தோட பண்பாடு, நாகரிகம், பாரம்பரியம். இதுதான் கும்மி ஓட்டு.
அது அப்ப இருந்தே.
அப்புறம் இப்ப வரைக்கும் உண்மையிலேயே அப்படி ஒரு அருமையான கும்மி ஓட்டு நடந்துச்சு. உண்மையிலேயே அந்த வாழ வந்தம்மா நம்ம கு குமாரகுறிச்சியில இன்னும் மென்மேலும் வளரணும், பட்டி பெருகணும், பால்பானை வாங்கணும். உண்மையிலேயே அப்படி இருக்கணும். அந்த மாதிரி கும்மி ஓட்டினாங்க. இதே நகரத்துல எடுத்துக்கிட்டோம்டா, டவுனுக்குள்ள எல்லாம் பார்த்தா இப்ப எப்படி அது இந்த அண்ணன் சக்தி கார்த்தி என்ன படுத்திருக்காரு ஒரு பாட்டு, அவங்க பாண்டியம்மா குரு வச்சு எப்படி சிலுக்க சிலுக்க வராளே ஏகாளி அம்மா சிலுத்துக்கிட்டு அடி வராளே.
அது எப்படி? ஆமா எப்படி? ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிலுத்துக்கிட்டு ஓடி வராளே,
ஏ சிலுக்க தாயே சிலுக்க அம்மா சிலுக்க சிலுக்க வராளே.
சிலுத்துக்கிட்டு ஓடி வராளே, ஏ சிலுக்க சிலுக்க வராளே, மாரியம்மா சிலுத்துக்கிட்டு ஓடி வராளே.
ஏட்டா எடவிட்டாடா எதுக்கு பத்தி அடிச்சுட்டு நீர்மலை அடிச்சுட்டு
டேய் டேய் நீ கும்மியா கொட் டேய்
ஏடாடே.
பாரு.
சொல்ற கேளுடா, நீ கும்மியா கொட்டுற.
ஏ ஏடா
வரும்போது பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு இப்படித்தானே ஒரு ஆள் அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு.
ஆ முப்பத்தா வருஷம் கொட்டியா போடா எடுவிட்ட வள கொட்டாரி போல இப்படி கொட்டுறாங்கடா. தமிழ்ல இது இப்படி இது என்னடா கும்மி விட்டு.
ஆஹா.
உண்மையிலே நம்ம கிராமத்துல அந்த வாழ வந்த அம்மாட பணிஞ்சு இது கொட்டுறதுதான் கும்மி விட்டுறது, இதுதான் நாகரிகம்.
ஆ
அப்படி சொல்லி கொடுத்துருக்காங்க முன்னோர்கள். அப்படி இருக்கணும். உண்மையிலே அருமையான ஒரு கும்மி வெட்டு. நல்ல பெண்கள்லாம் ஆரவாரமா இருந்தீங்க. அதே மாதிரி ஆத்தா அருமையா வளர்ந்துருக்கா. உண்மையிலே ஒரு பிள்ளையை பெத்தெடுத்துடலாம், அதை வளர்க்குறது தான் பெரிய விஷயம். உண்மையிலே நம்மளுடைய மனசு எப்படி இருக்கோ அது மாதிரி அந்த ஆத்தா வாழ வந்தம்மா இந்த முளைப்பாரி அருமையா வளர்ந்துருக்கு. இருந்தாலும்.